கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, விழிப்பாய் இருங்கள், ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லி நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழைக்கின்றார். ஏனென்றால் நாம் ஆவிக்குரிய காரியங்களில் விழிப்பாய் இருந்து ஆவிக்குரிய அந்த வாழ்க்கையில் முன்னேறி சென்று நம் கடவுளை சந்திக்க நாம் ஆயத்தமாக வேண்டும். நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் டெத் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி ஒரு ஆன்மா அது தன்னையே மறந்து போய் வெறும் ஊனியல்புக்காக வாழ ஆரம்பிக்கிற அந்த நிலைதான், வாழ்கின்ற ஒரு நிலைதான் அந்த ஆவிக்குரிய சாவு என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். தான் யார் என்பதையே அது மறந்து போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், நம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் நேற்று, இன்று, நாளை என்று சொல்லி மூன்றுமே உண்டு, மூன்று காலங்களும் உண்டு. அதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? ஆனால் இந்த ஆவிக்குரிய சாவு அப்படிங்கிற நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு இந்த மூன்று காலங்களை பற்றிய நிகழ்வு இருக்காது. மாறாக நாம் கடந்த ஒரு காலம் நமக்கு ஒன்று உண்டு, அது மகிமையின் காலம், அது கடவுளோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையான ஒரு காலம். ஸோ அதை தான் நம்ம மனிதர்கள் இழந்திருக்கிறோம். இன்று அந்த நிலையை நிவர்த்தி செய்ய இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பரிகரித்து நாம் புதுப்படைப்பாகிற காலம் இந்த காலம் என்பதையும் மறந்து விடுகின்றோம். எதிர்காலம் ஒன்று நமக்கு உண்டு, அது மிகவும் மகிமை பொருந்திய ஒரு காலம், கடவுளை முகமுகமாய் நாம் தரிசிக்கக்கூடிய ஒரு காலம். அப்பொழுது நாம் எத்தனை பேராய் இருப்போம் என்று கூட நமக்கு தெரியாது என்று சொல்லி யோவான் தன்னுடைய திருமுகத்தில் சொல்கிறார். அந்த அளவு மகிமை உள்ள ஒரு காலம், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடவுளோடு ஆட்சி செய்கின்ற ஒரு காலம் என்று சொல்லி இப்படி ஒரு மூன்று காலங்கள் நமக்கு இருக்கிறது. ஆனால் அதனை மறந்துவிட்டு வெறுசா ஐயோ நான் ஏதோ நான் சம்பாரித்து வச்சாகணும், என் உடம்பை காப்பாற்றி ஆகணும், என் வருங்காலத்துக்காக சேமிச்சாகணும், அல்லது இந்த வாழ்க்கைக்கு நான் இங்கேயே ஏதோ என்ஜாய் பண்ணி ஆகணும், இப்போ அனுபவிச்சாதான் உண்டு, அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது என்று சொல்லி இந்த காலத்துக்கு ஒரு குறுகிய ஒரு சிற்றின்ப நாட்டத்தில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அந்த ஆவிக்குரிய சாவு நம்மை மாற்றி விடுகின்றது. இப்போ சிற்றின்ப நாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்போம். ஏன் அது சிற்றின்ப நாட்டம், ஏன் கடவுள் சார்ந்த காரியங்கள் பேரின்பம் என்று சொல்லி சொன்னால், இப்போ பாருங்களேன், ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க, ஒரு சிக்கன் லெக் பீஸே சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி சாப்பிட்றீங்க, இல்லை பல வருஷமாக அதை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு விருந்துக்கோ போகும்பொழுது அது ஒரு நல்ல பீஸ் கிடைக்கல, ஏதோ ஒரு எலும்பு தான் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட்றீங்க. ஐயோ எனக்கு வெறும் எலும்பு தான் வந்துச்சு, ஐயோ எனக்கு வந்ததில் வெறும் சோறு நல்லாவே இல்லை, ஐயோ எனக்கு வச்சுட்டு போனதில் நல்லாவே இல்லை, பக்கத்தில் நல்லா இருந்துச்சு என்று சொல்லி நம்ம பல வருடங்கள் ஒரு காரியத்தை நம்ம அனுபவித்திருந்தாலும் அந்த நேரத்தில் அது நமக்கு கிடைக்கல, நமக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை குறித்த ஒரு பயங்கர ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி, ஒரு புலம்பல் செய்கிறோம். இதுதான் அந்த சிற்றின்பம். ஏனென்றால் ஒரு ஒரு விருப்பமான ஒரு பொருளை ஒரு தடவை சாப்பிட்டா அது வாழ்நாள் முழுக்க அதனுடைய இன்பம் இருப்பதில்லை.
அந்த நேரத்துக்கு அது இன்பம் தரும், திரும்பவும் அதை சாப்பிட்டா தான் அந்த இன்பம். இதே போல தான் சிற்றின்ப நாட்டங்கள் எல்லாமே. அது மதுவாக இருந்தாலும் சரி, இல்லை உடல் இச்சை சார்ந்த இன்பங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது சிற்றின்பந்தான். அதை அனுபவிக்கிற அந்த நேரத்தில் மட்டும்தான் அது இன்பமாக இருக்கும். மறுபடியும் அதை அனுபவிச்சாதான் அந்த இன்பம் கிடைக்கும். ஆகவே என்ன பண்ணுறோம், மறுபடி மறுபடி அதை அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல் வருகிறது. ஸோ அதற்கு நாம் அடிக்ட் ஆகிறோம், அடிமைப்பட்டு போகிறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த இன்பம், அந்த முதலில் அனுபவித்த அந்த இன்பம் அதில் கிடைப்பதில்லை. அதனால் பல வகைகளை நம்ம தெரிந்து கொள்கிறோம். பலவிதமான உணவு, பலவிதமான ஆடை, பலவிதமான மேக்கப்பு, பலவிதமான சினிமா, பலவிதமான த்ரில்லர், பலவிதமான உடல் இன்பங்கள், இவற்றையெல்லாம் ரசிக்கணும் ரசிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுது, எதுலேயுமே திருப்தி கிடைக்காது. ஏனென்றால் அது சிற்றின்பம், அவ்வளோதான், அந்த நேரத்துக்கு தான். அதனுடைய மகிழ்ச்சி, அதனுடைய இன்பம் தொடர்ந்து வருவதில்லை. இதுதான் சிற்றின்பம். ஆனால் பேரின்பம் என்பது நமக்கு தொடர்ச்சியாய் நம் உள்ளத்திலே தங்கி இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. அது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. அது எப்போ நம்ம அனுபவிக்க முடியும்னா, நம்ம ஆவிக்குரிய நிலையிலே உயிர் பெற்றவர்களாக வாழும் பொழுது தான் அதை அனுபவிக்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் இந்த ஊனியல்புக்காகவே வாழ்வதனால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சிற்றின்பங்களை நாடியே அலைகின்றோம். நமக்கு ஒரு செக்யூர் ஃபீலிங்கே வர்றதில்லை. கடவுள் காப்பாற்றுவார்னு எண்ணமே வர்றதில்லை. அதனால் என்ன பண்ணுறோம், வருங்காலத்துக்காக சேமிக்கணும் சேமிக்கணும்னு நினைக்கிறோம். அல்லது வருங்காலத்தை பற்றி பயந்துக்கிட்டு இந்த உலக இந்த நாட்களே அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு இந்த உலகத்துக்காக உண்போம் குடிப்போம் விதி வந்தால் சாவோம் அப்படின்னு சொல்லி வாழ்கிறோம். ரெண்டுமே தப்பு தான். இதனால் கொஞ்சம் தயவு செய்து தியானிங்க. ஏன் வாழ்க்கை எப்படி இருக்குது, பரபர பரபர ஓடி ஓடி இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கிறேனா, செக்யூரிட்டியை தேடிக்கொண்டிருக்கிறேனா, அல்லது நின்று நிதானித்து கடவுளை தேடுகிறேனா? கடவுளை தேடுவோம், விழிப்பாயிருப்போம், ஆயத்தமாயிருப்போம்.